நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க பொண்ணுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. மாப்பிள்ளை எப்படி பார்த்துக்கிட்டாருங்கிற மாதிரி கேட்டோன்னே, மாப்பிள்ளையாம்மா அவர் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு, என்ன ரேவதி உன் மனசு மாறி இருக்கு போல அப்படின்னு சாமுண்டீஸ்வரி வந்து கேட்கும்போது ஆமாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப சூப்பராக அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். கார்த்தி வந்து கரெக்டாக எல்லாரையும் டிஷும் டிஷும் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் ரேவதியை கையை வந்து பிடிச்சிடுறாங்க. கார்த்தி விட்டுறாத கார்த்தி அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ நேரம் கார்த்தி கையை பிடிக்கலாமா வேணாமான்னு பட்டும் படாமல் தான் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. என் வாழ்க்கையே கார்த்தி தான் அப்படின்னு நினச்சிட்டு நல்லா இறுக்கமாக வந்து பிடிக்கிறாங்க. இந்த விஷயத்தினாலேயே ரேவதிக்கு கார்த்தி மேலே அபாரமான நம்பிக்கை வந்துருச்சுன்னு நமக்கு தெளிவுபடுத்துகிற மாதிரி ரேவதி நல்லா டைட்டாக கார்த்தி கையை வந்து பிடிச்சிட்டு அப்படியே மேலே ஏறி வந்துடுறாங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுங்கிற மாதிரி கார்த்தியை வந்து கேட்குறாங்க. அதுவா இங்கே அப்படி இப்படிங்கிற மாதிரி திக்கி திக்கி பேசுகிறாங்க. சரி அமைதியாரு அப்படின்னு சொல்லி தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படியே தண்ணி எடுத்து மடக்கு மடக்கு குடிச்சிடுறாங்க. இப்போ சொல்லுமா என்ன நடந்துச்சுன்னு இப்போ நிம்மதியாக சொல்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே, பயப்படாத, இல்லை இவங்களெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அப்போனா வா நம்ம மாட்டுக்கு கீழே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. ரேவதி ஒரு சின்ன விஷயம், இங்கே ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, நீ நாலஞ்சு நாள் வந்து நிம்மதியாக இருந்துட்டு வரணும், அதுவும் அதுவும் இங்கேயே இருக்கணும்னு ஆசைப்பட்டல்ல. என்னது நான் ஆசைப்பட்டேனா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அதைத்தான் நானும் சொல்கிறேன். இவ்வளோ பிரச்சனை வந்ததுக்கப்புறமேட்டுக்கும் நம்ம இங்கே இருந்தால் திருப்பி நாலு பேர் வந்தவங்க நாற்பது பேர் வந்துட்டாங்கன்னா பிரச்சனையாயிடும். என்னது அடுத்தது ரவுண்டுக்கு நாற்பது பேரா? ஐயோ இனிமேட்டு இந்த பஞ்சாயத்துக்கே வரலப்பா, வா முதல்ல கிளம்புவோம், அதுக்கு முன்னாடி சாமுண்டேஸ்வரி அத்தை வந்து ஃபோன் அடித்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. உடனே ஆ சொல்லுங்கள் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன ரேவதி எதுக்கு எடுத்தாலும் என்னை பார்த்துக்க எனக்கு தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லுவேன், இப்போ என்னடான்னா நான் என்ன பண்ணணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி கேட்குறியே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல, நீ தான் வந்து கரெக்டான நேரத்துக்கு வந்துட்ட, நீ கரெக்டான நேரத்துக்கு வரலனா என்ன ஆகிருக்கும்? கார்த்தி மேலே அபாரமான நம்பிக்கை வந்துருச்சு நம்ம ரேவதிக்கு. அதனால தான் கார்த்திக் ஆதரவாக வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் உண்மையாக பொய்யான்னு தெரில, இதெல்லாம் உன்னோட கற்பனையாக கூட இருக்கலாம், நீ எப்போதும் போலேயே இருந்துக்க. ரூமுக்கு வந்தோன்னே நீ சாமுண்டேஸ்வரி அத்தைக்கிட்ட வந்து பேசுனோன்னே அப்படியே வந்து கேஷுவலாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. அத்தை என்னப்பா ரூமுக்கு வந்துட்டியா, ரொம்ப நேரம் ஆச்சு ஃபோன் பண்ணுவேன்னு. இல்லை அத்தை, ரேவதி இப்போ தான் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க, ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி கார்த்தி இப்போ பொண்ணு எப்படி நடந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அத்தை அப்படின்னு சொல்லி சகஜமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே ரேவதி கிட்ட ஃபோனை கொடுன்னொன்னே கார்த்தி ஸ்பீக்கரில் வந்து கை வச்சுட்டு, பார்த்து பேசு, பட்டமாகாத, அத்தைக்கு வந்து சந்தேகம் வந்துட போகுது அப்படின்னு சொன்னோன்னா அப்புறம் அவங்க கஷ்டப்படுவாங்க, இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா பிரச்சனையாகும், இன்னமும் வந்து நாலஞ்சு நாள் சேர்ந்து வந்து தங்க சொல்லுவாங்க, பார்த்துக்கம்மா. அச்சச்சோ சரி நான் பார்த்துக்கிறேன்.
சொல்லுமா நீ எப்படி இருக்க, மாப்பிள்ளை உன்னை நல்லா பார்த்துக்கிட்டாரா அப்படின்னு சொல்லும்போது, நம்ம எதுக்கு இங்கே இனிமேட்டு இங்கே இருந்துக்கிட்டு அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, உரிமையாக வந்து சண்டை கூட போடுவாங்க, நம்ம மாட்டுக்கு போகலாம், நம்மளை திட்டும்போது நம்ம பக்கத்துலேயே இருந்தால் அவங்களுக்கும் சங்கடம் நமக்கும் சங்கடம்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து பத்தடி தாண்டி வந்து போக பார்க்குறாங்க. பின்னாடியே ரேவதியும் வந்து பக்கத்துலேயே வந்து நிற்கிறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கார்த்தியை விட்டு நான் எங்கேயும் இனிமேட்லாம் போகவே மாட்டேங்கிற மாதிரி மனநிலைமைக்கு வந்துட்டாங்க நம்ம ரேவதி. அப்பன்னு பார்த்து மாப்பிள்ளையா தங்கம் போல் பார்த்துக்கிறாரு, அவரை பற்றி இப்போ தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து புரிஞ்சிச்சு அப்படின்னு ரேவதி வந்து பேசினோன்னே, வா ரேவதி உன்கிட்டேருந்து இதை நான் எதிரே பார்க்கலையே, இப்படியெல்லாம் நீ பேசுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி. ஆமாம்மா, இங்கே வந்ததுக்கப்புறம் தான் யார் யார் எப்படிப்பட்டவங்கங்கிற விஷயம்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சு. அம்மா நீ தப்பாக நினச்சிக்கலனா நான் அங்கே வரலான் இருக்கேம்மா. ஏன் ரேவதி இன்னும் நாலஞ்சு நாள் இருந்துட்டு வரலாம்ல? அதெல்லாம் இல்லைம்மா, எனக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, சரி எப்படியோ நீங்கள் நிம்மதியாக இருந்தீங்கன்னா அதுவே எனக்கு சந்தோஷம்தான். மாப்பிள்ளை கிட்ட ஃபோனை கொடுன்னொன்னே ரேவதி இப்போ பரவாயில்லையா மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவங்க எப்போதும் போல் நல்ல நிம்மதியாக சந்தோஷமாக இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. சரி மாப்பிள்ளை நீங்கள் பத்திரமா வந்து வாங்க, நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா அதுவே எனக்கு சந்தோஷங்கிற மாதிரி பேசிட்டு அப்படியே ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. சாமுண்டேஸ்வரி வந்து சந்தோஷமாக வந்து உச்சத்தில் வந்து இருக்காங்க. ஏன் பொண்ணுக்கிட்டேருந்து இப்படியெல்லாம் ஒரு வார்த்தை வரும்னு எதிரே பார்க்கல. அப்போனா கார்த்தியும் ரேவதியும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லாவே வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்காக தானே நம்ம காத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி அத்தை என்ன அத்தை நடந்துச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம மயில் வாகனம் கேட்கும்போது ராஜராஜனும் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. என்னம்மா இவ்வளோ சந்தோஷமாக இருக்க, உங்கள் பொண்ணு மனசு மாறிட்டா, எனக்கு தெரிஞ்சு ராஜாவை மனசார வந்து கணவனாக ஏற்றுக்கிட்டான்னு நினைக்கிறேன். அப்படியா சொல்கிறீங்க, ஏ ஜாலி ஜாலிங்கிற மாதிரி அந்த இடத்துல மயில் வாகனம் வந்து ராஜராஜனை தூக்கி அப்படியே சுற்றுறாங்க. மாப்பிள்ளை இது கொஞ்சம் ஓவரா இல்லையா, அவர் உங்களோட மாமனார், இல்லத்த உணர்ச்சி வசப்பட்டுட்டேங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசி சிரிச்ச முகமாக வந்து பேசிட்டு.